வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழ்நாட்டில் அடுத்ததாக நடக்க போகிற மிகப்பெரிய கபடி டோர்னமெண்ட் என்ன அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்டை பார்த்துட்டு, அந்த டோர்னமெண்ட்டில் ஐசிஎஃப் டீம் ப்ளே பண்ணுறாங்களா பண்ணலையா அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயிலையும் பார்த்துட்டு, கூடவே அந்த டோர்னமெண்ட்டுக்கு ரிலேட்டடான அப்டேட்ஸையும் பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். அதனால இந்த வீடியோக்கு லைக் கொடுக்கல ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிட்டு தினமும் கபடி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் அடுத்ததாக நடக்க போகிற மிகப்பெரிய கபடி போட்டி எது அப்படின்னு பார்த்தோம்னா சவுத் இந்தியன் டோர்னமெண்ட் தான், ஓகேங்களா. ஸோ இந்த வாட்டி சவுத் இந்தியன் டோர்னமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசியில் பாவூர் சத்திரம் அப்படிங்கிற இடத்துல நடக்குது. இதுக்கு இன்னொரு பேர் சொல்லியும் கூப்பிடலாம், கீழ்ப்பாவூர் 1 லட்சம் கபடி போட்டி அப்படின்னாலும் சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல தான் இந்த வாட்டி சவுத் இந்தியன் டோர்னமெண்ட் நடக்க போகுது. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றின அப்டேட்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த டோர்னமெண்ட்டோட ப்ரைஸ் பூல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம், ஓகேங்களா. அடுத்ததாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான அப்டேட் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டை தாண்டி கபடி உலகத்தை தன்னை திருப்பி பார்க்க வச்ச ஒரு கபடி பிளேயர், ஓகேங்களா. இப்போ ரீசெண்டாக ஒரு யங் ரைடர், ரைட் ரைடர் பங்கஜ், ஓகேங்களா. இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பும் அவர் மேலே தான் இருக்கு, ஓகேங்களா. ஸோ என்ன பண்ண போறார் அப்படிங்கிற மாதிரி பங்கஜ் அப்படிங்கிற பிளேயரும் இந்த சவுத் இந்தியன் டோர்னமெண்ட்ல ப்ளே பண்ணுறதா ஒரு அஃபிஷியல் கன்ஃபார்மான நியூஸ் வந்து கிடச்சிருக்கு, ஓகேங்களா. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ ரீசெண்டாக நடந்த கட்டக்குடி டோர்னமெண்ட்டில் கூட நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அந்த டோர்னமெண்ட்டில் வந்து பெஸ்ட் ரைடர் அப்படிங்கிற அவார்டை வந்து வாங்கினார். அதே போல் ஆல் இந்தியா கபடி டோர்னமெண்ட்டில் யாதவ் அகாடமி டீமுக்காகவும் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு, ஓகேங்களா. அவருக்காக தமிழ்நாட்டிலே இப்போ தனியாக ஒரு ஃபேன் பேஸே இருக்குது, ஓகேங்களா. ஸோ அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஒரு பிளேயர் வந்து இந்த சவுத் இந்தியன் டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணுறார். அவர் ப்ளே பண்ணுறார் அப்படின்னா கண்டிப்பாக சவுத் சென்ட்ரல் ரயில்வேஸ் டீமுக்காக தான் அவர் வந்து ப்ளே பண்ணுவார், ஓகேங்களா. ஹைதராபாத் டீம், ஓகேங்களா. ஸோ அந்த டீமுக்காக தான் அவர் வந்து ப்ளே பண்ணுவார். ஏன்னா கடைசியாக கட்டக்குடியில் நடந்த டோர்னமெண்ட்லையும் அவர் சவுத் சென்ட்ரல் ரயில்வேஸ் டீமுக்காக தான் ப்ளே பண்ணார். ஸோ இந்த டோர்னமெண்ட்லையும் அதே டீமுக்காக தான் ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது, ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக சவுத் சென்ட்ரல் ரயில்வேஸ் டீமும் இந்த டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு 90% கன்ஃபார்ம் ஆச்சு, ஓகேங்களா. ஸோ அப்படி South Central Railways team participate பண்ணுறாங்க அப்படின்னா செல்வமணி அண்ணே, அபிஷேக் அண்ணே, சாகுல் குமார், பவானி ராஜ்பூட், நிதின் சிங் இந்த மாதிரி பல பிளேயர்ஸை வந்து மறுபடியும் நம்ம மேட்டில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த டீம் வந்து இந்த டோர்னமெண்ட்டை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மாற்ற போகிறாங்க. கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் வந்து இன்னொரு ஆளுக்கு thanks சொல்லியே ஆகணும். அவர் இல்லை அப்படின்னா இந்த வீடியோ கிரியேட்டாக இருக்காது. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹரிசுதான் அண்ணே, ஓகேங்களா. அவர்கிட்ட தான் நான் நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் கேட்டு உங்களுக்கு இப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லியே ஆகணும். ஸோ நான் கேட்டதோட அவருமே எல்லா அப்டேட்ஸும் கொடுத்தாரு. ஸோ இந்த தென்காசியில் நடக்க போகிற டோர்னமெண்ட்டில் ஹரிசுதான் அண்ணனும் ப்ளே பண்ண போகிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி டீமுக்காக ப்ளே பண்ண போகிறாரு. கண்டிப்பாக அவருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க, பயங்கரமாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக பிகேல் வரும்போது அவர் ஆக்ஷனில் யாராவது எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை இருக்குது. உண்மையிலேயே நான் இப்போ ரீசெண்டாக பார்த்த கவர் பிளேயர்ஸில் ரொம்ப எதிர்பார்ப்பும் ரொம்ப ஆர்வமும் உள்ள ஒரு பிளேயர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவரோட கேப்டன்ஷிப்பாக இருக்கட்டும் எல்லாமே நான் இப்போ ரீசெண்டாக அந்த யுவா கபடி சீரீஸ் எல்லாத்தையுமே பார்த்தேன். ஸோ நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, இந்த வீடியோ கிரியேட் பண்ணதுக்கு முக்கியமான காரணமே நீங்கள் தான்.
அடுத்ததான் அந்த பெரிய அப்டேட்குள்ளே போயிடலாம். நீங்கள் யாருமே கமெண்டில் டைப் பண்ண ஆரம்பிக்கவேண்டாம், நானே அதுக்கான பதிலை வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். ஸோ ஐசிஎஃப் டீம் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறதா உங்களோட கமெண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நானுமே கடைசியாக நடந்த ஒரு சில டோர்னமெண்ட்ஸில் வந்து ஐசிஎஃப் டீம் ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டோர்னமெண்ட்டோட ஸ்டார்டிங்கில் சொல்லிடுறேன். பட் ஆஃபீஸர் வந்து அப்ரூவல் பண்ணலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி அவங்க ப்ளே பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நம்மளுக்கு கிடைக்குது, ஓகேங்களா? இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்தளவு நான் ஹரிசுதானங்கிட்ட கேட்டேன், அவரும் இந்த டோர்னமெண்ட்டில் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி டீமுக்காக ப்ளே பண்ணுறார். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பிளேயராக அவர் இருக்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐசிஎஃப் டீம் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணுறாங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி தான் அவர் என்கிட்ட சொன்னார், ஓகேங்களா? அதை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போதைக்கு ஐசிஎஃப் டீம் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நம்மளுக்கு கிடைக்குது. பட் இதன் பிறகு அவங்க ப்ளே பண்ணலை அப்படின்னா அது வந்து நானும் பொறுப்பு கிடையாது, ஹரிசுதானனும் பொறுப்பு கிடையாது. ஏன்னா அதுக்கு மேலே என்ன பிரச்சனைகள் நடக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இப்போதைக்கு அவங்க ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கிடச்சிருக்கு, அதை உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஓகேங்களா? இதன் பிறகு அவங்க ப்ளே பண்ணாங்க ப்ளே பண்ணலை அப்படிங்கிறது வந்து கரெக்டாக தெரியல. பட் இப்போதைக்கு ஐசிஎஃப் டீம் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கிடச்சிருக்கு. அவங்க ப்ளே பண்ணலை அப்படின்னா உடனே அந்த இன்ஃபர்மேஷனை வந்து உங்களுக்கு சொல்லிடுவேன், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் நண்பா. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி வேறு ஏதாவது அப்டேட்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதை தாண்டி பல இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் சீக்கிரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா கபடி அப்டேட்ஸும் அதில் வந்து சீக்கிரமாக வரும், ஓகேங்களா? ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறோம், அதனால் ஒரு சின்ன லைக்கு, ஒரு ஷேரு, சப்ஸ்கிரைப் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும் வீடியோஸ் போடுறதுக்கு. ஸோ மறக்காமல் அந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் நண்பா. ஸோ இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இதே போல் நல்ல ஒரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் டாடா, பாய் பாய், see you நண்பா.